Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டெசர்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி கஸ்டர்ட் பவுடர் இந்த ரெண்டுத்தையும் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பாசந்தி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு நான் வந்து ஜவ்வரிசி எடுத்துகிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரம் நல்லா நமக்கு ஊறி வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜல்லடை எடுத்துட்டு அதில் நான் வந்து இந்த ஜவ்வரிசியை போட்டு நல்லா நான் வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு மணி நேரம் ஊறினா தான் நமக்கு வந்து சாஃப்டாக நமக்கு அந்த பாசந்தியில் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறனால கண்டிப்பாக ஒரு மணி நேரம் நீங்கள் இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாலை சேர்த்துக்க போகிறோம். பால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு லிட்டர் வரைக்கும் நான் வந்து பால் எடுத்துக்கிறேன். நல்ல க்ரீமியான பாலாக பார்த்து நான் எடுத்திருக்கேன். பால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வரணும். அதனால நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நான் கிளறி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பால் காயிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். நல்ல நேச்சுரலான கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா கொதிச்சு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற ஜவ்வரிசியும் சேர்த்துடுறேன். நமக்கு பால்லையே இது நல்லா வெந்து வரணும். அதனால நம்ம இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு ஏலக்காயை பொடியும் நமக்கு நல்லா கொதிக்க கொதிக்க நல்ல ஒரு வாசனையும் கிடைக்கும். அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். மாற்றிட்டு பால் விட்டு நான் இதை வந்து நல்லா கரைச்சிக்க போகிறேன். நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக நான் இதை சேர்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஹாஃப் டம்ளருக்கு மேலேயே நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம கரைச்சோன்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து கஸ்டர்ட் பவுடரில் வெண்ணிலா ஃப்ளேவர் வச்சு நான் எடுத்திருக்கேன்.
இதை நல்லா கரைய வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த காஞ்ச பாலில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கஸ்டர்ட் பவுடரையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இது சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு சீக்கிரமாக திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவு திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இனிப்பு சுவைக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா திக்காயிடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நமக்கு ஆற ஆற இன்னுமே நமக்கு நல்ல கெட்டியான ஒரு பதம் வந்துடும். அதனால இதோட நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா ஆறிடுச்சு எனக்கு. இதை வந்து நான் ஒரு பவுலில் போட்டு நான் வந்து கொஞ்சம் சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சர்வ் பண்ண போகிறேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இதை நான் வந்து ஒரு பிளேட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். மூடி வச்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும், அரை மணி நேரம் நான் வந்து ஃப்ரீசரில் வச்சேன்னா எனக்கு சீக்கிரம் கூலிங் வரும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை மணி நேரம் நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நான் எடுத்திருக்கேன். நல்லா சில்லுன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கனால நல்லாவே ஒரு திக்காக வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து பவுலில் எடுத்து வச்சாச்சு. இதில் நமக்கு பிரியமான நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பொடி பண்ணி போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம், வால்நட், அதுக்கப்புறம் பிஸ்தா, இது எல்லாமே நான் வந்து கட்டரில் வச்சு நல்லா பவுடர் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நான் நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த டெசர்ட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
ட்ரை பண்ணி பாருங்க.